அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். இயற்கையை பேணி காப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதில் பறவைகளும் இருக்கின்றன. பறவைகள் உண்ணும் பழங்கள் மூலம் அதன் எச்சத்தின் விதைகள் பல இடங்களில் பரவி மரங்கள் வளர ஒரு பேருதவியை பறவைகள் செய்து இயற்கையை பாதுகாத்து வளமாக்குகிறது. நாடு முழுவதும் உள்ள இயற்கை ஆர்வலர்கள், பறவை ஆர்வலர்கள் ஆண்டுதோறும் ஜனவரி 5ஆம் தேதியை தேசிய பறவைகள் தினமாக அங்கீகரிக்கின்றனர். பர்வின் பிரியூ எஸ்ஏவின் கூற்றுப்படி உலகில் உள்ள கிட்டத்தட்ட 10,000 பறவை இனங்களில் கிட்டத்தட்ட 12% அழியும் அபாயத்தில் இருக்கின்றன. அதனால் பறவைகளை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தேசிய பறவை தின நடவடிக்கையாக பறவைகள் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்படுகின்றன. பல பறவை ஆர்வலர்கள் இந்த நாளில் பறவைகளை தத்தெடுத்து கொண்டாடுகிறார்கள். சரியான பராமரிப்பு, சுத்தப்படுத்துதல் மற்றும் உணவளித்து வருகின்றன. இதுவரை 10,000 பறவைகளை தத்தெடுத்து பாதுகாத்து வருகிறார்கள் என்று ஒரு ஆய்வில் சொல்லப்படுகிறது. அழிந்து வரும் பறவைகளின் உயிர் வாழ்வை மேம்படுத்துவதற்காக பல்வேறு நாடுகளில் பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் தாவரவியல் பூங்கா, மிருகக்காட்சி சாலை அமைத்து பறவைகள் பாதுகாக்கப்படுகின்றன. கடந்த 2002ஆம் ஆண்டில் பார்வின் பிரியூ எஸ்ஏஏவின் வெல்ஃபேர் கூட்டணியுடன் இணைந்து பறவைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த தேசிய பறவை தினம் ஜனவரி 5ஆம் தேதி முதல் அறிமுகப்படுத்தியதோடு கடைபிடிக்கப்பட்டும் வருகிறது. பறவைகளை பாதுகாத்து இயற்கையை வளமாக்குவோம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.